தான் அவனை அடித்து துரத்து என்ன கண்டு என்னுடைய தம்பி மனைவி உரிமை என் மனைவியோடு இருக்கின்றான். அவர் பார்ப்பதற்குத்தான் பார்ப்பவர்கள் தான் என்னுடைய மனைவியாக செய்து கொண்டேனே தவிர, ஆனால் என் மனைவியாக என் மனமாற என் கரம் அவள் மீது பட்டது அல்ல. அதற்காக என் தம்பியின் வார்த்தையை கேட்டு இப்படித்தான் நடந்திருக்கிறான் வாலி என்று நினைத்து என் மீது பாரத்தை ஏகியிருக்கின்றாய். அதற்குத்தான் ஏது முன்னதாகவே சொன்னேன். நீ ஒரு நல்ல நியாயவாதியாக இருந்திருந்தால் நேருக்கு நேர் வர வேண்டும், இருதரத்தாரை அழைத்திருக்க வேண்டும், ஆற தீர விசாரித்திருக்க வேண்டும், தப்பு செய்வதற்கு தக்க தண்டனையை கொடுத்திருக்க வேண்டும் என்று. அதை விடுத்து ஒரு வார்த்தையை கேட்டு ஒருவனை கொல்லுவதா இதுவா நடந்து? டேய், அப்படி என்னடா என்னுடைய தம்பி சுக்ரீவனால் உனக்கு நடக்க வேண்டியது? அவன் என் போன்ற வரம் பெற்றவனா, தீரம் பெற்றவனா, உரம் உற்றவனா? நீ மட்டும் உன்னுடைய மனைவியை கொண்டு வர, அதாவது என் மனைவியை தூக்கி சென்றான் ராவணன் வாலி என்று சொல்லியிருந்தார் போது, அந்த ராவணன் என் மொட்டை வாழ அசைத்து ராவணா என்று ஒரே குரல் கொடுத்திருந்தால் உன் மனைவி ஜானகியை கொண்டு வந்து உன்னிடம் ஒப்படைத்து விட்டு உன் பாதத்தை விழுந்து மன்னிப்பு கேட்டு சென்றிருப்பானடா அந்த ராவணன். டேய், இப்போ என்ன கொன்னுட்ட, என் பொண்டாட்டி தாலி அறுக்க போறான். இதோட தென்னிலுக்கு இந்த சுக்ரீவை கேப்பாயில கூட்டிட்டு போக போற, எழுபத்தி ரெண்டு வல்லரவான சைனிகளோடு போக போற. ஆயிரத்து நூறு கோடி அரக்கர்கள் ராவணாதிகள் எல்லாரையும் கொல்ல போற. அந்த ஆயிரத்து நூறு கோடி பெண்களும் விதவையாக எல்லார் தாலியும் அறுக்க போற. ஒரு தாலிக்காக இத்தனை பெண்களுடைய தாலியை அறுக்க அறுக்க போற. நீ எல்லாம் ஒரு தெய்வமாடா, நீ எல்லாம் ஒரு நல்லவனடா. செம்மல் சூரிய குலத்து மன்னன் தசரதன் தவ புதல்வன், நீ இப்படி ஒரு காரியத்தை ஒரே ஒரு வார்த்தை இருச்சங்கர கோதண்டத்தோடு காட்சியளிக்கக்கூடிய பரந்தாமன் ஆண்டவா. ஏய்.
சீமா என்ன மஞ்சள் அலங்கரித்து, என்ன மஞ்சளால் அலங்கரித்து, நான் மல்லிகைப்பூ பாத்தி கட்டி.
என்ன மஞ்சள் அலங்கரித்து, என்ன மஞ்சள் அலங்கரித்து, இன்னைக்கு மல்லிகைப்பூ பாத்தி கட்டி,
சீமா இன்னைக்கு மஞ்சள் மணக்கலையே, எனக்கு மஞ்சள் மணக்கலையே, என் மாங்கல்யோ நிலைக்கலையே.
எனக்கு மஞ்சாலும் நினைக்கலையே, எனக்கு மஞ்சாலும் நினைக்கலையே, என் மல்லிகைப்பூ மணக்கலையே.
சீமா, என்ன குங்குமத்தாலங்கரித்து, என்ன குங்குமத்தாலங்கரித்து, நான் குண்டு மல்லி பாத்தி கட்டி.
என்ன குங்குமத்தால் அலங்கரித்து, என்ன குங்குமத்தால் அலங்கரித்து, இன்னைக்கு கொடி மல்லி நாத்தி விட்டு.
ராஜா, நான் கத்துறது காதுல கேட்கலையா? எனக்கு குங்குமம் நிலைக்கலையே, என்ன கொண்ட சீமைய குங்குமம் நிலைக்கலையே, இன்னைக்கு கொடி சலம் சேரலையே.
என் குங்கும நிலைக்கலையே, எனக்கு குங்கும நிலைக்கலையே, இன்னைக்கு கொடி சாரா சிரலையே.
ராஜா, என்ன சந்தனத்தாலங்கரித்து,
இப்போ வாயா சொல்கிற ஆயா, நீங்களே வந்தீங்களா? வாயா சொல்ற வாயாவா?
என்ன கொண்ட ராஜா, என்ன சந்தனத்தாலங்கரித்து, நான் சமந்தி பூ பாத்தி கட்டி.
இல்லை முடிஞ்ச பிறகு வாயாவா? ஆ
என்ன சந்தானத்தால் அலங்கரித்து, என்ன சந்தானத்தால் அலங்கரித்து, இன்னைக்கு சாமந்தி பூ நாத்தி விட்டு.
ஃபுல் நடத்துத்தாங்க, ஃபுல் நடத்து.
இந்த பாவிக்கு சந்தனம் மணக்கலையே, எனக்கு சந்தனம் மணக்கலையே,
ஒரு மணி நேரம் ஓடுங்க,
எனக்கு சாதி சனம் சேரலையே.
சூப்பராக இருக்குது.
இன்னைக்கு சந்தான மணக்கலையே, இன்னைக்கு சந்தான மணக்கலையே, இன்னைக்கு சாதிசானா சரளையே.
ஆ எட்டு மணி ஒம்பது மணி ஆரம்பிச்சாங்க. இப்போலாம் பதினொன்று ஆகி போகுது. சீக்கிரம் மணி மூணுக்கெல்லாம் விட்டுருவாங்க.
சீமா, நான் கட்டி தயிரெடுத்து,
என்னம்மா? ஆ ஆ இப்போ அநியாயம். இந்த நாடகத்தெல்லாம் வேலையே ஆரம்பிக்க முடியாது.
நான் கட்டி தயிரெடுத்து, நான் கை கொண்டு மத்தெடுத்தேன்.
இன்னைக்கு கட்டி தயிர் எடுத்து, இன்னைக்கு கட்டி தயிர் எடுத்து, இன்னைக்கு கை கொண்டு மத்தெடுத்த.
ராஜா, நான் சாஞ்சி கடையும் போது அந்த தயிரை நான் சாஞ்சி கடையும் போது எனக்கு சங்கு சத்தம் கேட்டதையா.
நான் சாந்தி கடையும் போது ஐயோ சீமானே, நான் சாந்தி கடையும் போது இன்னைக்கு சங்கு சத்தம் கேக்குதையா.
ஐயா, அந்த கல்லிய தலைவை நினைச்சு பார்க்கலையா? இது யாரு வீட்டு சங்குனா? ஐயா, இது யாரு வீட்டு சங்குனா? எனக்கு தாய் வீட்டு சங்குன்னு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்களே.
இது யாரு வீட்டு சங்குன்னு ஐயா, இது யாரு வீட்டு சங்குன்னு என் தாய் வீட்டு சங்குன்னு என்ன தகுந்தவங்க சொன்னாங்க.
ஐயா, நீ இருந்து பதினாறாம் நாள் முடிய போதியா? இந்த பதினாறு நாள் முடியல, பதினஞ்சாவது ராத்திரி என் தாலி வாங்க போறாங்கய்யா, என் தாலி வாங்க போறாங்க. அதை பார்க்கறதுக்கு நீ உயிரடியிலே ராஜா. ஐயா, எனக்கு மாலை மடி மேலே, ஐயா எனக்கு மாலை மடி மேலே என் மாமனாரி திண்ணையிலே,
எனக்கு மாலை மடி மேலே, எனக்கு மாலை மடி மேலே என் மாமனாரு திண்ணையிலே.
என் மாலைய கைட்டுறாங்க ஐயா, என் மாலைய கைட்டுறாங்க, என் மாமனாரே கூப்பிடுங்க.
என்
பட்டி விட்ட மரமான
அவ்வளோதான். பத்து கட் பண்ண அதாம்மா ரெண்டு மணி நேரம் ஓடுமா இது. ரெண்டு நாடகம்.
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டி விட்ட மரமானே நான் பாவி ஒரு சுகம் காணனே, நான் பாவி ஒரு சுகம் காணனே.
அன்பாக வாழ்ந்திருந்தேன், பெண்ணாக ஆடிருந்தேன்.
வம்பாக வாழ்வு என்று எவ்வாக நான் இருந்து வம்பாக ஆனதையா, எனக்கு வம்பாக ஆனதையா.
வம்பாக ஆனதையா. பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பொட்டு விட்ட மரமானே நீரா பாவி ஒரு சுகம் காணனே.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, செய்யார் வட்டம் நெடும்பிறை கிராமம் Sri Ponni Nadaga Mandram நடத்திய வாலி மோட்சம் என்ற நாடகம் இந்த இறுதி காட்சியோடு முடிவடைந்தது. கண்டு களித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 வாழ்க.